ஆன்மீக தேடல்ல நீங்களும் தேடலாம் உங்களோட இஷ்ட தெய்வங்களை பற்றி. முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வரும்.
சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆடி 9. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அம்மனோட பேர் மேல்மலையனூர் அங்காளம்மனோட PART 2 video தான் பார்க்க போகிறோம். ஆதி சதுர்யுகத்தில் கிரேதாயுகத்துக்கு முன்னாடி மணியுகத்தில் முதல் மூர்த்தியான சிவபெருமானோட பிரம்மஹத்தி தோஷம் நீக்கியும் கலியுக மாந்தர்களுக்கு அருள்பாலிக்கும் பொருட்டு அன்னை பராசக்தி சிவ சுயம்பு மண்புற்றுவா திரு அவதாரம் செஞ்சு ஸ்ரீ அங்காளம்மனா அருள்பாலிக்கக்கூடிய புண்ணிய தலம் தான் மேல்மலையனூர். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதிசக்தினும் பராசக்தினும் போற்றுதலுக்கும் புகழ்தலுக்கும் வணங்குதலுக்கும் குலதெய்வமாகி அருளும் தலைமை தாய் அருள்மிகு ஸ்ரீ அங்காளம்மன். இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தின்ற முப்பெரும் தேவியரா முறையே சிவபெருமான், விஷ்ணு, பிரம்மான்ற மும்மூர்த்திகளோட இணைஞ்சு முப்பெரும் அண்டங்களையும் நிறைந்ததாகவும் இந்த ஆதி சக்தியான அங்காளி 5 உருவங்கள்ல தனித்த சக்தியாவே இருந்ததாகவும் ஆறாவது உற்பவத்துல தக்கனுக்கு மகளா தாட்சாயணி தேவியாவும் அவதரிச்சதா அனைத்து ஆற்றல்களையும் பெறத்தக்க விதங்கள்ல தக்கன் செய்த யாகத்தை அழிக்க கருதின தாட்சாயணி தேவியோட கோபம், சினம், சீற்றம், அகங்காரம், ஆவேசம்ன்ற சிவசக்தியோட பஞ்சமுக தத்துவமாகி சத்யோஜாதம், வாமதேவம், ஈசானம், தத்புருஷம், அகோரம்ன்ற திருமுக கனல் பொறிகளை ஒன்று திரண்ட உருவமற்ற அசரீரி தான் அங்காளி. ஆவி ஆன்மான்ற உயிராக உயிரியாக உருவமாகி விளங்கிடவே பர்வதராஜன் மேனை என்பவருக்கு பார்வதின்ற பெயர்ல திருமண சடங்கு மூலமா ஆதி சிவனோட ஈஸ்வரியா இணைஞ்சா. தக்கன் யாகத்து தீயில உயிரை விட்ட தாட்சாயணி தேவியோட பூத உடலை சிவபெருமான் தாங்கிக்கிட்டு துயர சீற்றத்துல தன்னோட தோள் மேல சுமந்து நர்த்தன தாண்டவம் ஆடினாரு. உடல் உறுப்பு துணுக்குகளை சிதைச்சி சிதறுற செஞ்சிட்டாரு. அந்த உடல் உறுப்பு துணுக்குகள் விழுந்த இடங்கள் தான் மகிமை மிகு சக்தி பீடங்கள். எண்ணற்ற சக்தி பீடங்கள் தோன்றக்கூடிய உருவ சக்தியா விளங்கி அருள அங்காளியே சண்டி, முண்டி, வீரி, வேதாளி, சாமுண்டி, பைரவி, பத்திரகாளி, எண்டோலி, தாரகாரி, அமைச்சி, அமைச்சாரி, ஆயி, பெரியாயி, மகமாயி, அங்காளி, மாக்காளி, திரிசூலி, காமாட்சி, மீனாட்சி, அருளாட்சி, அம்பிகைன்னு எண்ணற்ற பெயர்கள்ல சக்தி பீட தேவதைகளை விளங்கி அருள் கொடுத்துட்டு வரா. மேல்மலையனூர் ஆதியில தண்டகாரண்யம் சிவபெருமான் தாட்சாயணி தேவியோட பூத உடலை சுமர்ந்து நர்த்தன தாண்டவம் ஆடினப்போ தாட்சாயணி தேவியோட வலது கையில புஜம் முதல்ல விழுந்த இடம் தான் இந்த தண்டகாரண்யம்னு சொல்லக்கூடிய மேல்மலையனூர். சிவபெருமானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்ட கதையை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க இந்த வீடியோவோட எண்ட் ஸ்க்ரீன்ல பார்ட் 1 வீடியோவாக கொடுத்துருப்பேன். நேரம் இருக்கிறப்ப அதையும் பாருங்க. மாசி மாதம் சிவன் ராத்திரிக்கு மறுநாள் பூரண அமாவாசை தினம். அன்னைக்கு தான் எல்லா மூலாதார சக்தியான அங்காளி ஒன்று திரண்ட சிற்சக்தி என்ற ஒரே சிற்சக்தியை விளங்கி ஆவிகளுக்கும் ஆன்மாக்களுக்கும் சூறையிடக்கூடிய நாள். அதையே மயான கொள்ளைன்னு சொல்றோம். மலையனூரோட தேவதையான பூங்காவனத்தாய் ஒரே சிற்சக்தியாகி அங்காளியாகி சிவனார மயானம் அழைச்சி சென்று சூறையை இறைக்கிறப்போ சிவனாரை பற்றி இருந்த பிரம்மனோட ஆவி ஆன்மா அப்படின்ற பிரம்ம கபாலம் சிவனாரை விட்டு கீழே இறங்கி சூறையை சாப்பிட்ற சமயம் சிவபெருமான் தாண்டி ஓடி தாண்டவ ஈஸ்வரனாகவும் தாண்டிய இடமான மேல்மலையனூர்ல தாண்டேஸ்வரராகவும் அமர்ந்தாரு. தாண்டவ ஈஸ்வரரான சிவபெருமான் சிதம்பரம் தாண்டி படிகலிங்கம் ஆயிட்டாரு. சிவபெருமானை விட்டு கீழே இறங்கி சூறைய சாப்பிட்ட பிரம்மன்ற ஆவி ஆன்மா சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா மறுபடியும் சிவபெருமானை பற்றி கொள்ள பிடிச்சு கொள்ள விஸ்வரூபம் எடுத்து பறக்க ஆயத்தமானப்போ இதை பார்த்த அங்காளி தானும் விஸ்வரூபம் எடுத்து பிரம்மனோட தலையை மிதிச்சு ஆங்காரி அங்காளியா விளங்குனா. இந்த நிலையில காக்கக்கூடிய கடவுள் மகாவிஷ்ணு அவங்க விஸ்வரூபத்துல இருந்த அங்காளிய பிரம்மனோட தலையை மிதிச்ச வண்ணமே பூமியை பிளந்து உள்ள தள்ளி மூடி மறைச்சிட்டதாகவும் கொஞ்ச நேரத்துல பூமிக்கு மேல மண்புற்றை சிவ சுயம்பு உருவமா அந்த புற்றுக்குள்ள குடிகொண்ட கோயில் கொண்ட நாகம் படம் எடுத்து ஆடும் நிலையில சீறி பாயும் நிலையில வெளிவந்து நின்றதாகவும் சொல்றாங்க. இந்த நிகழ்வுகளை கண்ணுற்ற பூலோகத்துல இருந்த பெண் பூத கணங்கள், ஆண் பூத கணங்கள், காட்டில் இருக்கக்கூடிய மிருக கணங்கள், வனத்தில் இருந்த பட்சி கணங்கள் எல்லாமே ஒன்று சேர வந்து தனித்தனியான முறையில அந்த புற்றை சுற்றி கைகூப்பி நின்று தொழுததாகவும் அதுக்கு அந்த நாகத்தோட படம் சுருங்கி புற்றுக்குள்ள செல்லாத காரணத்தினால விண்ணுலக தேவர்கள் அவங்களோட வாகனமான ஐராவதம்ன்ற வெள்ளை யானையில பூலோகம் வந்து இந்த புற்றை சுற்றி நின்று தொழுததாகவும் அதுக்கும் படம் சுருங்கி உள்ளே செல்லாத காரணத்தினால தேவர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்த வகையில தேவர்களோட உருவமான திருத்தேரா உருவமாகி நின்று புற்றை சுற்றி வரும்போதும் கலியுகம் பிறந்ததாகவும் கலியுகத்துல நாகப்படம் சுருங்கி புற்றுக்குள் சென்று மறைந்து நாம எல்லாருக்கும் அருளக்கூடிய அருள் அம்பிகையான அங்காளம்மன் ஸ்ரீ அங்காளம்மனா அமர்ந்ததா வரலாறு சொல்லுது. அம்மனோட வரலாற்று நிகழ்வுகளை ஒவ்வொரு வருஷமும் நினைவு கூர்றதான் எழுந்த நாட்கள் இந்த திருவிழா. மாசி மாதம் சிவன்ராத்திரி அன்னைக்கு சிவபெருமான் வந்து தங்கின இரவை சிவன்ராத்திரின்னும், அன்னைக்கு இரவுல சக்தி கரக திருவிழா என்னும், மறுநாள் பூரண அமாவாசை தினம்னும், அன்றை சிவபெருமானுக்கு பிரம்மஹத்தி தோஷத்தை விலக்கி அங்காளம்மன் ஆனால் அப்படின்னும் தெரிஞ்ச வண்ணமே அன்றைய தினத்தை மயான கொள்ளைனும் ரெண்டாம் திருநாள் விழா அப்படின்னும், அன்னைக்கு இரவு தான் ஆன்மா பூத வாகனத்துல அம்மன் பவனி அப்படின்னும், மறுநாள் பெண் பூத வாகனத்துல அம்பாள் பவனி அப்படின்னும், சிங்க வாகனத்துல அம்மன் பவனி அப்படின்னும், ஐந்தாம் நாள் அன்ன வாகனத்துல அம்மன் பவனினும், அன்னைக்கு பகல்ல அம்மனுக்கு சீற்றம், கோபம், ஆவேசம், ஆத்திரத்தோட நிலையா கருதி தற்காலம் தீமிதி திருவிழா அப்படின்னும், ஆறாவது நாள்ல தேவர் உலகத்துல இருந்து வந்த வெள்ளை யானையில அம்மன் பவனினும், ஏழாவது நாள் தேவர்களோட உருவமாகிய திருத்தேர்ல அம்மன் பவனினும், எட்டாவது நாள் கலியுகம் பிறந்தத குதிரை வாகன பவனினும், ஒன்பதாவது நாள் தான் எடுத்த நாக வடிவுல 9 தலை கொண்ட நாகத்துல அமர்ந்த 9 தலை நாக வாகன பவனி அப்படின்னும், 10வது நாள் அனைத்து ஆபரணங்களையும் கொண்ட சத்தாபரண திருவிழா அப்படின்னும், தெப்பல் திருவிழா அப்படின்னும் ஆதி முதல் இன்னை வரைக்கும் பழமை குன்றாத ஆதி திருவிழாவா கொண்டாடப்படுறது தமிழகத்தோட தனி சிறப்பு. அம்மனோட வரலாற்றை தொடர்பு படுத்தி வேற எங்கேயும் இந்த மாதிரி திருவிழா கொண்டாடப்படவில்லை அப்படின்றது தனி சிறப்பு. கந்தாயத்தோட கடைசி மாதம் மாசி மாதம் அமாவாசை அன்னைக்கு தான் சித்த பிரம்மை பிடித்த சிவபெருமானுக்கு பிரம்மஹத்தி விளக்கிய நாள். அன்னைக்கு தான் அங்காளின்ற பூங்காவனத்தால் அங்காளம்மனா ஆனா சிவ சுயம்பு புற்றுருவாகவும் புற்றுக்குள்ள குடிகொண்ட நாக வடிவமாகவும் ஆனா. மேல்மலையனூர் அங்காளம்மன் திருக்கோவிலுக்கு பக்தர்கள் வர்றதுனால ஏற்படக்கூடிய பயன்கள் என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம்.
ஆற்றல் மிகு சக்திகள் 3. அவை இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி. இதை ஆற்றலா கருதுறப்போ விளைவாற்றல், செயலாற்றல், அறிவாற்றல். இதையே தெய்வமா லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி. இதை வாழ்க்கையோட நிலைகளான கல்வி, செல்வம், வீரம்னு சொல்றோம். லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி இவங்க இணைஞ்ச ஒரே உருவான சிறு சக்தியை அங்காளின்ற உருவம். அங்காளம்மன் கோவில் கொண்ட தலைமை இடம் தான் மேல்மலையனூர். இதுவே தலைமை இடமாகவும் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய தேவதையை தலைமை தாய், மூலத்தாய், முதன்மை தாய், குலதெய்வம்னு வழிபாடு செய்கிறோம். இதுவே வம்சாவளியா செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய வழிபாட்டு முறைகள். குலதெய்வமா ஏத்துக்கிட்டு அவங்களோட வம்சாவளியினராக அவங்களோட பிள்ளைகள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் இவங்களோட ஒன்று சேர்ந்து வந்து மொட்டை அடிக்கிறது, காதணி விழா செய்யறது, அபிஷேகம் செய்யறது, ஆராதனை, அர்ச்சனை, பொங்கல் வைக்கிறது, இந்த மாதிரி வழிபாடுகள் செய்யக்கூடிய வழிபாட்டு தெய்வமாகவும் அங்காளம்மன் விளங்குறா. இந்த ஆற்றல் மிகு சக்தியோட துணைவர் கணவர் இறைவன்னு போற்றப்படுறாங்க. முறையே சிவன், விஷ்ணு, பிரம்மா இவங்க மும்மூர்த்திகள். இந்த மும்மூர்த்திகள்ல முதல் மூர்த்தியான சிவபெருமானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சிட்டதாகவும் இந்த பிரம்மஹத்தி தோஷத்தை அங்காளியான இந்த அங்காளம்மன் மாசி மாதம் விளக்குனதாகவும் அறிஞ்ச வண்ணம் சித்த பிரம்மை பிடித்த சிவபெருமானோட பிரம்மஹத்தியை விளக்குனது மாதிரியே மானிடராகிய மக்களோட துன்பம், துயரம், பிணிகள், பீடைகள், சகடைகள், தோஷம், பில்லி வைப்பு, சூனியம், ஏவல், காட்டேரி சேட்டைகள், சகடைகள் போன்றவற்றை விலக்கி நல்ல வாழ்வு தரக்கூடிய தெய்வம், வழிபாட்டு தெய்வம் தான் அங்காளம்மன். பிரம்மஹத்தியில இருந்து சிவபெருமானை விடுவிச்ச அங்காளி மானிடங்களோட இந்த ஆன்மா பிணிகளை போக்கிடுவா அப்படின்றத கருதி தான் மேல்மலையனூரை தலைமையிடமா ஏத்துக்கிட்டு மேல்மலையனூருக்கு வந்து காணிக்கை பிரார்த்தனை செஞ்சு நல்ல அருள் பெற்று செல்றாங்க. தொடர்ந்து 3 அமாவாசை வந்தா அப்படின்னா நமக்கு என்ன பயன் கிடைக்கும் அப்படின்றத பத்தி பார்ப்போம். ஆற்றல் மிக்க அண்ட சக்திகள் 3. அது சூரியன், சந்திரன், பூமி. மனித இயக்க ஆற்றல் சக்தியா தெய்வ தேவதையா ஏற்றுக்கொள்றப்போ உருவக உருவங்களை உள்ளடக்கின ஆண் பெண்ற இயக்க சக்தி தான் பிண்ட சக்தி. அண்ட சக்திகள் ஒன்று இணையக்கூடிய நேரம் அமாவாசை. பிண்ட சக்திகளா மனிதனை தோற்றுவித்த ஆவி ஆன்மாவான மூதாதையர்களுக்கு வணக்கத்திற்குரிய ஏற்றுக்கொள்ளக்கூடிய நாள் தான் அமாவாசை. இந்த நாட்கள்ல தான் அங்காளின்ற சிற்சக்தி மயானங்கள் தோன்றக்கூடிய ஆவி ஆன்மான்ற பிண்ட சக்திகளுக்கு மயானங்களை சூறையாடக்கூடிய நாள் அமாவாசை இரவு 12 மணி நேரம். இந்த நேரங்கள் அங்காளம்மன் திருக்கோவில்ல அமர்த்தப்பட்டு ஊஞ்சல்ல வைக்கப்பட்டு அருளாசி வழங்கிடக்கூடிய அருள்மிகு அங்காளம்மன் கிட்ட மக்கள் தங்களோட குறைகளை வேண்டிக்கிட்டா அதுபடி வேண்டுனது வேண்டும்படி கிடைக்கும். கந்தாய பலன் அப்படின்றது தொடர்ந்து வரக்கூடிய 3 அமாவாசையை குறிக்கிறது. சித்த பரம்பை பிடிச்ச சிவபெருமானுக்கு பிரம்மஹத்தி நீங்கினது 4வது கந்தாயத்தோட கடைசி அமாவாசையான மாசி மாதத்துல அப்படின்றதும் மும்மூர்த்திகள்ல முதல் மூர்த்திக்கு தான் பிரம்மஹத்தி பிடிச்சது மாதிரி மானிடர்களாகிய மனிதர்களை ஏன் பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சிருக்கிறாது அப்படின்றத கருதியே ஆன்ம பிணிகளான பிணிகள், பீடைகள், சகடைகள், தோஷங்கள், பில்லி வைப்பு, சூன்யம், காட்டேரி சேட்டைகள், வறுமை, துன்பம், துயரம், பிரம்மஹத்தின்ற ஆன்ம பிணி நோய்கள் விலக தொடர்ந்து 3 அமாவாசைகள் தோறும் வருகை தந்தா அப்படின்னா பிரம்மஹத்தி அப்படின்றது விலகும்ன்றது உண்மை. காந்தாயங்கள் மொத்தம் 4. இதைத்தான் ஒரு எலுமிச்சை பழமா கருதி 4 பிளம்பா செஞ்சு அதுல கற்பூரம் ஏற்றி ஆன்ம பிணிகள் பிடிக்கக்கூடிய மெய், வாய், கண், மூக்கு, செவி அடங்கின தலையை சுற்றி கை கால் முதல் தலையில இருந்து பாதம் வரைக்கும் இறக்கி ஆண்கள் வலது பக்கமும் பெண்கள் இடது பக்கமும் உடைச்சு அவங்களுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய திருஷ்டியை கழிச்சு செல்றது வாடிக்கையான வழக்கம். இது தொன்று தொட்டு வளர்ந்து இருக்கிற பழமை பிரார்த்தனை. இதை ஆதிக்குடிகள் குறிஞ்சி, முல்லை, நெய்தல், பாலைன்ற இந்த 5 நில பிரிவுகளிலும் வாழ்ந்த ஆதிக்குடிகள் இப்படிதான் வழிபாட்டை செஞ்சுட்டு இருந்தாங்க. அங்காளம்மன்ற தொன்மை தெய்வத்துக்கு இதே மாதிரி இன்னைக்கும் செய்யறது மரபு. ஆதியில அமாவாசை கருவா அப்படின்னும் பௌர்ணமிய விளக்கண்ணி அப்படின்னும் பழமை திருவிழாவா கொண்டாடிட்டு வர்றாங்க. அப்படியே பழமை திருவிழாவான அங்காளம்மன் ஊஞ்சல் திருவிழா ஒவ்வொரு மாதமும் அமாவாசை தோறும் கொண்டாடுறாங்க. அமாவாசை தோறும் இந்த திருக்கோவிலுக்கு வந்தா அவங்களை பிடிச்சிருக்கக்கூடிய பிணிகள், பீடைகள், தோஷங்கள், எல்லா நோய்களும் குணமாகிடும் அப்படின்றதுனால அமாவாசை தோறும் அன்பர்கள் இந்த கோவிலுக்கு வர்றாங்க அப்படின்றது உண்மை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு இன்னொரு அம்மனோட வரலாறு பத்தி பார்ப்போம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.